சிவாய நம நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம நம. குருவின் பாதம் போற்றி, குருவின் மலரடி போற்றி, குருவேஸ்வரர். இப்போ பிரபஞ்சத்தில் உள்ள நட்சத்திரங்கள், கிரகங்கள் யாவும் இயற்கையினுடைய செயல்பாட்டின் அங்கங்களாகவும், பூமியில் வாழும் மானுடம் இயற்கை செயல்பாட்டின் ஒரு சங்கிலி வளையமாக கொண்டுதான் எந்த சக்தி இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அந்த சக்தியை மானுட உடலையும் இயக்கின்றது. மனித உடலை இயக்கும் சக்தியை உயிர் என்கின்றோம். இந்த உயிர் இயங்குவதற்கு ஏற்ற உடலாக ஊடகமாக உடல் இருக்கும் வரை மனிதன் ஆரோக்கியமாக வாழ்கின்றான். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உயிர் இயங்குவதற்கு ஏற்ற ஊடகமாக உடல் இருக்கும் வரை மனிதன் ஆரோக்கியமாக வாழ்கின்றான். ஆரோக்கியத்திற்கு ஊறு விளைவிக்கும் காரியங்கள் மனிதன் எப்பொழுது ஈடுபடுகின்றானோ அப்பொழுது உடல் நோய்வாய்ப்படுகின்றது. உடல் பாதிக்கும் போது பிரபஞ்ச சக்தியான உயிர் பிரபஞ்ச சக்தியான உயிர் பலகீனமாகி உடலின் இயக்க முடியாம உடலை இயக்க முடியாம உடலை விட்டு உயிர் பிரிந்து விடுகிறது. இதைத்தான் நாம மரணம் என்று கூறுகிறோம். இதுக்கு நீங்க கொஞ்சம் அதாவது அதிகமான சுற்றுடர்களை பயன்படுத்தி சராசரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் பயன்படுத்தினால் முழுமையாக கேட்க விரும்புகின்றீர்களோ என்ற கருத்தினால் அடியேன் தொகுத்த வரிகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு அடுத்த தலைமுறைக்கும் நீங்களும் தெளிவடைந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் தெளிவடைய செய்து மனம் செம்மையாக்கி மனித சமூகத்தை வளர்த்தி யோகவியல் மனிதக்கான யோகவியலில் காலூன்றி வேரூன்றி ஆழமாக விரித்து நல்ல சமூகமாக மனம் செம்மையாக வேண்டும். சித்தர் வழியில் அடியே உங்களுடன் அடுத்த பதிவில். சிவாய நம.